Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு ரிலீஃப் சைன். ரஜினி சார் அதிகாலையிலே பார்த்தீங்கன்னாக்கா வீடு திரும்பிட்டாருங்க. ஸோ அவர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இதற்கான கன்ஃபர்மேஷன் இப்போ எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் வந்தாச்சு. அநேகமாக காலையிலே வந்துருச்சு அது. இருந்தாலும் நம்ம சோர்ஸ் சைட்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். ஸோ ரஜினி சார் வீடு திரும்பிட்டாரு. ஸோ முப்பதாம் தேதி அன்னைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே செல்லும் சிகிச்சைக்காக அங்கே வந்து போயிருந்தார். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிகிச்சை முடிஞ்சிடுச்சு. ஸோ சிகிச்சை முடிஞ்சு ரெண்டு நாளில் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு அறிக்கை வந்திருந்தது அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஸோ அதே போல் இப்போ ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்னைக்கு விடிய காலையில் ரஜினி சார் வீடு திரும்பிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு அதிகாலையே வந்திருக்காரு. ஆக்சுவலாக நைட்டு பதினோரு பன்னெண்டு மணிக்கு வந்துடுவாருன்னு சொன்னாங்க. பட் ஆனால் அதிகாலையில் வந்துட்டார். ஸோ முடிஞ்சிச்சு வந்து இப்போ வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துனுக்காரு. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு வாரம் ரெஸ்ட் எடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏன்னா மருத்துவர்கள் வந்து அவருக்கு வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும், அது ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரஜினி சார் ஒரு மினிமம் ஒரு ரெண்டு வாரமாக ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டா கூலி படத்தோட ஷூட்டிங் இந்த வார இந்த மாதம் கடைசியில் அடுத்த ஷெடியூல் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த ஷெடியூலில் போய் கலந்துப்பார், பிஃபோர் தீபாவளி போய் கலந்துப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன சொல்லிருக்காங்கன்னா, டாக்டர் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சும்மா வந்து ஒரு டாக்கி போர்ஷன்ஸாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் நடிக்கலாம். பட் ஆனால் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற மாதிரி சீன்லாம் நடிக்கவே கூடாது, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும், நீங்கள் அவசரப்படக்கூடாது அப்படின்ற மாரி கொஞ்சம் அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற போல் ஷெடியூலை எப்படி அவங்க வந்து மாற்றி அமைச்சிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ கூலி டீம். ஸோ ரஜினி சார் ஆனால் ஓகே தான். அவர் வந்து மனம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப திடமாக இருக்கிறாரு. ஸோ அவருக்கு எந்த விதமான ஒரு இதுவும் அச்சமோ எதுவுமே எந்த விதமான ஒரு ஐயமோ எதுவுமே கிடையாது. ரஜினி சார் அவர் எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கான ஒரு மனிதர். ஸோ அவர்லாம் இதோட பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டார் லைஃப்பில். ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் தான். அதனால் நமக்கு அதை பற்றி பயப்பட தேவையில்ல. தலைவர் வீட்டுக்கு வந்துட்டார், நமக்கு அது சந்தோஷம். ஸோ அடுத்த வாரம் படம் ரிலீஸ் ஆகுது, என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.